பொதுவா I'm sure a lot of you will be in the corporate life where you'll be facing clients, client facing role இருக்கும். Client facing role என்னன்னா, one, you should note down the requirements of the client as and how he or she suggests. But you should also infer from their speaking and their body language what more they want. அதுதான் லக்ஷ்மணன். ராமர் சொல்லவே இல்லை. ஏன்னா ராமர் சொல்லுவாரா, நானும் சீதையும் பேசுறதுக்கு ஒரு தனி உள்கட்டி தானே, இவன் பாவம் உருமிளையை விட்டுட்டு வந்திருக்கான். இவன் என்ன சொன்னா இவன் என்ன நினைப்பார்? சொல்லவே இல்லை ராமர். ஆனா ராமர் சொல்றாராம், பாவக்ஞேன, நான் சொல்லாமலேயே இவ்வளவு விஷயம் உனக்கு தெரியறதே, பாவக்ஞேன, இவ்வளவு ஒரு பெருந்தன்மையா அதே சமயத்தில் நன்றி கடனோட இருக்கியே லக்ஷ்மணா, கிருதஜேன, உன்னுடைய தர்மம் சேஷத்வ தர்மம்ங்கிற ஸ்வரூப ஞானத்தோட இருக்கியே, தர்மகேன ச லக்ஷ்மண, இதுல இருந்து எனக்கு ஒண்ணு தெரியறது லக்ஷ்மணான்னார். லக்ஷ்மணன் கேட்டார், அண்ணா உனக்கு என்ன தெரியறதுன்னார். எனக்கு எங்க அப்பா செத்து போல, உனக்கு உங்க அப்பா போயிட்டா. சீதைக்கு ஒரே குழப்பம் என்னன்னா, இந்த ஃபேமிலி ரெண்டு பேருமே ஒருத்தர் டி லக்ஷ்மண் ஒருத்தர் டி ராமன் நினைச்சிருந்தேன். இவர் என்னன்னா அப்பா போயிட்டாருங்கிறார், இவருக்கு அப்பா போலேங்கிறார். What is this new confusion Ram அப்படின்னு கேட்டார். அதுக்கு ராமர் சொன்னார், எங்க அப்பா இருந்த வரைக்கும் எங்களுக்கு ஒன்னொன்னும் பார்த்து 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 எனக்கும் லக்ஷ்மணனுக்கும் பண்ணார். எங்க அப்பா போன பிறகு எங்க அப்பா ஸ்தானத்துல லக்ஷ்மணன் இருந்து எனக்கு அதை பண்றான். ஆனா லக்ஷ்மணனுக்கு பண்றதுக்கு ஆள் இல்லையே, அதனாலதான் சீதை நான் சொன்னேன், எனக்கு எங்க அப்பா போகல, இவனுக்கு அப்பா போயிட்டா. துவயா புத்ரேண தர்மாத்மா ந சம்வ்ருத பிதா மம, ந சம்வ்ருத பிதா மம. இந்த லக்ஷ்மணன் பண்ண கைங்கரியம் பெரிய கைங்கரியம். இதோட சேர்த்து எல்லாரும் அது என்னவோ ஒரு காமனா எல்லாருக்கும் உலகத்துல உரிமையை ரொம்ப பிடிச்சு போயிடுது. எங்க போங்க, நான் புஸ்தகத்தை எவ்வளவு இதெல்லாம் உபன்யாசம் சொன்னாலும், I wish you could speak a few words about Urmila. என்னத்தை சொல்லுவேன்? வால்மீகி சொன்னதானே நான் சொல்ல முடியும். வால்மீகி ரொம்ப சொல்லலை, நான் என்னத்தை உட்காந்து உர்மிளையை பத்தி சொல்லுவேன்? She is fine, she is no. I generally feel, நிறைய இந்த யங்ஸ்டர்ஸ்லாம் என்கிட்ட இது ஃப்ராங்கா என்கிட்ட கேட்டுருவா. என்னை பார்த்தாலே இது அந்த மாதிரி தான் கேட்கணும் போல இருக்கு, எனக்கு கேட்டுருவா. என்னன்னா, Ram should have consulted with Urmila before taking Lakshmana to the forest. He should have consulted. நான் சொன்னேன், இது பாருமா, he should have consulted whenever you go to Vaikuntham, you tell Ram about this. Ram, you should have consulted. எனக்கு என்ன தெரியும் சொல்லுங்க. Why? How could he leave Urmila? What would Urmila feel without Lakshmana? She was very happy.
அதாவது நாங்க யாத்திரை எல்லாம் போகும்போது நிறைய யாத்திரைக்கு எங்களுக்கு தம்பதியா வருவா. சில யாத்திரைகள்ல அந்த மாமி மட்டும் வருவா. நான் வந்த உடனே முதல் நாள் உபய குஷலோபரி எல்லாரையும் போய் எப்படி இருக்கள் அதெல்லாம் நாங்க யாத்திரையில கேட்போம். அந்த மாமியை கேட்டேன், அவர் வரலையா? Please don't remind me of him. அந்த மாமிக்கு அந்த மாமாவை நினைச்சாலே பேட் மெமரிஸ் தான் வருது. அதனால இந்த உரிமையில எப்படியோ இருந்துட்டு போறா. அதாவது at every point we want to prove that we are more intelligent than Valmiki. That is the base rule. Valmiki நினைக்காததை நான் நினைச்சு பார்க்கிறேன். ஏதோ ஒண்ணு விடுங்க. இப்ப என்னன்னா இந்த மூணு லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்னன், ஆதிசேஷன், சங்கம், சக்கரம். இதுல ஒரு சூக்ஷ்மம் இருக்கு. இதை இங்க என்னோட ஹீரோ தேசிகனை தவிர்த்து இன்னொருத்தரால இந்த மாதிரிலாம் யோசிக்கவே முடியாது. அவர் ஒரு விஷயம் என்னன்னு சொல்றார். அதாவது நான் சொன்ன பாருங்க, சக்கரம்ங்கிறது வெறும் ஆயுதம் கிடையாது. நீங்க A K forty seven, S four hundred இந்த மாதிரி நினைச்சுக்காதீங்க. சக்கரம்ங்கிறது ஒரு ஆயுத புருஷன், சங்கம்ங்கிறது ஆயுத புருஷன், ஞாபகம் வச்சுங்க. அந்த மாதிரி பெருமாள் தரிக்கக்கூடிய ஒவ்வொன்றும் ஒரு புருஷபூதர்கள். நித்திய விபூதியா வாழலாம், நித்திய விபூதியில இருக்கக்கூடிய நித்யாத்மா. இப்ப பெருமாள் காலில் தரிக்கக்கூடிய பாதுகைகள் பாதுகா தேவின்னு பேரு. அந்த தேவி மேலதான் ஆயிரத்தி எட்டு ஸ்லோகம் தேசிகன் எழுதியிருக்கார். பாதுகா தேவி, சங்காழ்வான், சக்கரத்தாழ்வான், ஆதிசேஷன், அனந்தாழ்வான் எல்லோரையும் ஒரு புருஷனாக விவரித்து சொல்லுவதுதான் வழக்கம். இதுல ஒரு சூக்ஷ்மம் என்னன்னா, பெருமாள் வந்து ஸ்ரீவைகுண்டத்துல இருக்கும்போது ஒரு நாள் அந்த யானையானது கதறியது. அந்த சரித்திரம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். முதல்ல குழந்தை பிறந்து ஒன்றரை வயசு ஆறத்துக்குள்ளேயே முதல் கதையே கஜேந்திர மோட்ச வித்தாந்தம் தான். அதையும் ஆத்துல கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா தாத்தா தான் முதலே ஆயிடுவார். பாட்டியால் அப்பதான் வெட்ட முடியும். கையில அப்படியே சக்கரத்தை வச்சுட்டு இருப்போம், தாத்தா அப்படியே ஆன்னு காமிக்கணும். இப்ப என்னன்னா அந்த அந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். யானை வந்து தடாகத்துல தாமரையை பறிச்சுது, அதால வலி தாங்க முடியல, காலை வந்து முதல்ல பிடிச்சு கொடுத்து அது ஆதி மூலமேன்னு கத்திட்டு. இதெல்லாம் அஷ்டமஸ்கந்தத்துல நாங்க ஆஹா ஓஹோன்னு ஒன்றரை மணி நேரம் கஜேந்திர மோட்சத்தை சொல்லுவோம். கருத்து என்னன்னா அது கத்தி கொடுத்து அது எல்லா தேவதைகளுக்கும் கேட்டு கடைசியா பெருமாள் காதுல போய் விழுந்தது. பெருமாளுக்கு அந்த கஜேந்திரன் கத்தின உடனே என்ன பண்றதுன்னு தெரியலையா. அதுக்கு அப்படி ஸ்லோகங்கள் பட்டனும் தேசிகனும் மாத்தி மாத்தி, அதாவது வந்து அப்படியே குதிச்சாராம். அவரால் அரைக்கொலைய தலை கொலைய தலையெல்லாம் கலைஞ்சிருக்கான். கிடுகிடுகிடுன்னு ஓட ஆரம்பிச்சுட்டார். ஓடிட்டு கருடாரூடனாக இருந்து கருடா போ அப்படிங்கிறார். Garudan please fill in the drop point. இல்லையா, எங்க போகணும்னு சொன்னோம் அப்பதானே ஓலா வரார். அதனால அதனால டிராப் பாயிண்ட் சொல்ல வேண்டாமான்னு சொன்னோடனே அவர் மேல ஏறி உட்காந்து போ போங்கிறார். போயாச்சு. இதுல என்ன எடுத்து போற அவசரத்துல பெருமாள் ஆயுதங்களை எடுத்துக்க மறந்துட்டார். கால்ல தரிக்க வேண்டிய பாதுகைகளை போட்டுக்கல, கிளம்பி போயிட்டார். அன்னைக்கு வீட்டை சுத்தம் பண்ண வந்தவர் யாரோ ஒருத்தர், அர்பன்னோ இந்த கிளாப்லேன்னு வந்தவர் என்ன பண்ணிட்டார், கீழே இருக்கக்கூடிய பாதுகைகள் இருக்கு பாருங்க, அதை தூக்கி மேல வச்சுட்டார் ஆதிசேஷன் மேல. ஏன் சார் அவர் ஷூராக்ல வச்சிருக்க வேண்டாமான்னு கேட்டா, இவர் வந்து இந்த கிளீனிங்க்கு வந்தவர் பிற்காலத்துல யூஎஸ் ஏர்போர்ட்ல வேலை பார்த்தார்.
தெரியாதா உங்களுக்கு? நான் என்ன பண்ணுவேன், இந்த யூஎஸ்க்கு போகும்போது ஒரு ஒரு ஊரா போகணும். அது போகும்போது அந்த பெட்டியை எடுத்துட்டு அதெல்லாம் எடுத்துவிட்டு கழுத்துல இருக்கிறத கட்டி, அது காலில் இருக்கிறத கட்டிட்டு இதெல்லாம் வச்சு நான் என்ன பண்ணுவேன், ரொம்ப ஆச்சாரமா இந்த லேப்டாப்பை ஒரு டப்பால வைப்பேன், செருப்பை கட்டிட்டு இன்னொருத்துல வைப்பேன். அவர் பரம சித்தாந்தி, அந்த செருப்பை தூக்கி என் லேப்டாப் மேல வைப்பார். அவ்வளோ ஆச்சாரம் அவர். அதனால இந்த இடத்துல ஸ்ரீவைகுண்டத்தை சுத்தம் செய்ய வேண்டும்னு வந்தவர் என்ன பண்ணிவிட்டார், பாதுகைகளை தூக்கி ஆதிசேஷன் மேல வச்சுட்டார். ஆதிசேஷன் மேல ஏற்கனவே சங்கு சக்கரம் எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கு. அங்க ஆதிசேஷன், கீழே சங்கு சக்கரம், பக்கத்துல பாதுகா தேவி. இப்ப இந்த சங்கு சக்கரம் ஆதிசேஷன் ஒரு வாட்ஸ்அப் குரூப், we three அப்படின்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப், அவளுடைய close group, nobody else is invited. அவ ஒருத்தருக்கு ஒருத்தர் மெசேஜ் பண்ணிக்கிறா, தேக்கோ ये पादुका का कितना हैसियत है, वो हमारे साथ बैठ रही है, क्या है इसकी औकात, நம்மளோட வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன் இந்த பாதுகா தேவி, after all she has to be in the shoe rack அப்படின்னு சொன்னான். இது பாதுகா தேவிக்கு விழுந்துடுத்து காதுல. ரொம்ப துக்கித்தாள், ஐயோ நம்மளை இப்படி மட்ட தட்டி பேசுறாளே, நான் பெருமாள் பாத கமலங்களை தாங்கக்கூடிய பாதுகை தானே, என்ன இப்படி மட்ட தட்டி பேசுறாளேன்னு சொன்ன உடனே அந்த சங்கு சக்கரம் ஆதிசேஷன்லாம் ஏளனமா பாக்குறா இந்த பாதுகையை. பாதி தூரம் பெருமாள் போயிட்டார். போன பெருமாளுக்கு ஞாபகம் வருது, ஐயோ ஐயோ நம்ம இதெல்லாம் விட்டுட்டு வந்துட்டோமேன்னு சொல்லிட்டு திரும்பி வர்றார் ஆத்துக்கு. ஆத்துக்கு வந்த உடனே சங்க பிடிச்சிருந்தார், சக்கரத்தை பிடிச்சிருந்தார், பாதுகைக்குள்ள காலை ஃபிட் பண்ணிட்டார். இப்போ கருடன் மேல உட்கார்ந்துட்டு இருக்கார். உட்காரும் போது பாதுகை ஒரே வெட்டா இருக்கு. பாதுகையை பார்த்து கேட்கிறார், கியா ஹுவா பாதுக் அப்படிங்கிறார். அந்த பாதுக் சொல்றது, இல்ல ஜப் ஆப் கர் மே நஹி தே தோ ये दो லோக் முझे बहुत தங் கர் ரஹே தே, என்ன ரொம்ப மட்ட தட்டி பேசினா. அப்ப பெருமாள் சொன்னாராம், கவலைப்படாதே, ஒரு நாள் இவர்கள் உன்னை ஆசிரயிப்பார்கள்னு சொன்னாராம். வந்தது ராமாயணம், வந்தது அயோத்தியா காண்டம். பரதன் பிரார்த்தித்தான், ராமா நீ காட்டுக்கிலிருந்து நாட்டுக்கு திரும்ப வேண்டும், வரமாட்டேன்னு சொன்னபோது அந்த பாதுகைகளை ஆதிசேஷாம்சமாக இருக்கக்கூடிய லக்ஷ்மணன் தலையில் தாங்க, சங்கத்தின் அம்சமாக இருக்கக்கூடிய பரதன் தலையில் எழுந்தருளப் பண்ண, சக்கராம்சமாக இருக்கக்கூடிய சத்ருக்னாழ்வான் சாமரம் வீச பாதுகாதேவி அயோத்தியாக்கு சென்றாளாம். செல்லும் வளவிலே கண்ணால திரும்பி பெருமாளை பார்த்தானா ராமரை. ராமர் இப்படின்னார், ஏன்னா அன்னைக்கு நடந்த ஒன் அவமானத்துக்கு இன்னைக்கு நான் செலுத்தி விட்டேன். என்ன இதெல்லாம் தேசிகனை தவிர வேற யாரால யோசிக்க முடியும் சொல்லுங்க. என்ன ஒரு இமேஜினேஷன், அது எப்படி பண்ணி வச்சிருக்கார். இதுதான் அஞ்சாவது ரகசியம், the divine entourage, the the entire retinue. இவ மூணு பேரும் போயிருக்கா ராமரோடங்கிறது அஞ்சாவது ரகசியம். ஆறாவது ரகசியம் ரொம்ப சுவாரஸ்யமான ரகசியம்.
என்னன்னா, ஸ்ரீமத் ராமாயணம் என்பது இதிகாச சிரேஷ்டமாக இருந்தாலும் சரணாகதி வேதமாக இருந்தாலும் இதுல பெருமாள் நாராயணனை பத்தி மட்டும் பிரஸ்தாபம் இல்லை. சிவபெருமான பத்தி நிறைய இடங்கள்ல வருது, முருகப்பெருமான பத்தி நிறைய இடங்கள்ல வருது. பொதுவா பெருமாளை சொன்னால் கருடனை தன் கொடியில் தாங்கியவன்னு நம்ம சொல்றோம். அதனால பையுடை நாக பகை கொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனேன்னர் பெரியாழ்வார். அப்ப கொடியில் இருப்பவன் பெருமாளுக்கு கருடன், சிவபெருமானுக்கு ரிஷபம். அதனாலதான் அந்த ரிஷபத்துக்கு அவ்வளவு ஒரு பெருமை உண்டு. ஆழ்வாரும் என்ன சொல்றார், அதிதி கஷ்யபாளுக்கு பெருமாள் சுபுத்திரனாய் துவாதசி திதி, அதாவது அந்த துவாதசி திதி திருவோண நட்சத்திரத்தை தான் பெருமாள் பிறந்தார். அவருக்கு வாமனன்னு பேர். திருவோணம்ங்கிற நட்சத்திரத்தை பிறந்ததுனால அந்த பண்டிகையை சுருக்கி ஆழ்வார்கள் ஓண விழவில் அப்படின்னு பாசுரங்கள் எடுக்கிறா. கேரள மாநிலத்துல எர்ணாகுளத்துக்கு வடக்கே திருக்கார்க்கரைன்னு ஒரு திவ்யதேசம் உண்டு. அந்த திவ்யதேசத்துக்கு ஓணக்ஷேத்திரம்னு பேரு. நூத்தி எட்டு திவ்யதேசங்கள்ல ஒன்று. ஓண விழாக்குனே ஒரு கோவில். அதனால ஓணம்ங்கிறது பெருமாளுடைய நட்சத்திரம், திருவோணத்தின் சுருக்கு தான் ஓணம். இப்ப இந்த ஓண விழாவை எல்லாரும் கொண்டாடுறா. இப்ப இதுல ஒரு நரேட்டிவ் வந்துடுத்து மீடியால, Onam is a secular festival. எப்படி அது செக்யுலர் ஆகும்னு எனக்கும் புரியல. ஓ திருவோணம்ங்கிறது நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்துக்கு திருவோணம்னு பேர் இருக்குன்னு சொல்றது ஹிந்து கிரந்தங்கள். இந்த நட்சத்திரத்தை தான் பெருமாள் தோன்றினார்னு சொல்றது கிரந்தங்கள். அல்ல மம்முக்காக்கும் கொண்டாடுறார். மம்முக்கா கொண்டாடிட்டு போட்டோம், பூக்கோலம் இட்டுட்டு போட்டோம். யாரையும் கொண்டாட வேண்டாம்னு நம்ம சொல்லல. Just because all sections of the society celebrate a festival, the festival's character will not change. It still remains Hindu festival. The magnanimity is the entire society is celebrating, we are happy with it. இது என்ன ஆயிடுத்துன்னா, ஓணம்னா செக்யுலர் ஃபெஸ்டிவல், நன்னா கார்த்தால ஆலன் ஓலன் அடப்பிரதமன் சக்கவரட்டிலாம் சாட்டுட்டு சத்தியை கழிச்சுட்டு இல்ல, அது வாமனனுடைய ஜெயந்தி, பெருமாளுடைய பிறப்பு நாள். அந்த பெருமாள் வருவதற்காக தான் பூக்கோலம் வைக்கிறோம். ஒண்ணு. ரெண்டாவது, அது என்னவோ பலி சக்கரவர்த்தி வந்து கேரளாவை பார்த்துட்டு போறார், கேரளாவை பார்த்துட்டு போறார், பாதாளத்திலேருந்து கீழே வரார். இது எந்த நானும் அடியேன் இந்த யாமறிந்த புலவர்களிலே மாதிரி யாம் படித்த புராணங்களிலே இந்த மாதிரிலாம் ஒரு வச்சனம் நான் பார்த்ததே இல்லை. வருஷத்துக்கு ஒரு வாட்டி பலி வந்து பார்த்துட்டு போவார், பார்த்துட்டு போவார். பலி பாதாளத்தை தான் இருக்கார். பெருமாளுடைய வரவேற்புக்குத்தான் வாமன ஜெயந்தி பேரே என்ன ஓணம். ஓணம்ங்கிறது திருவோணம், திருவோணம்ங்கிறது வாமனனுடைய நட்சத்திரம். அப்படின்னா அவருக்கு தானே திருவிழா. எங்கேன்னு பலி வந்துட்டு போயிட்டு பலி வந்துட்டு போட்டோம், அவர் பாவம் வந்து வரணும்னா வந்துட்டு போட்டோம். ஆனா நமக்கு முக்கியம் வாமனர். Onam remains a Hindu festival. Whether you like it or not, whether you want to treat it as a secular festival, it remains a Hindu festival. அதனால இந்த அதிதிக்கும் கஷ்யபருக்கும் பெருமாள் வாமனனாக பிறந்தார். அந்த வாமனனுக்கு தாலாட்டு பாட வேண்டும். அது பெரியாழ்வார் எடுத்துட்டார். அவுட் சோர்ஸ் பண்ண உடனே அவர் எடுத்துட்டார், நான் பாடுறேன்னார். அப்போதுதான் பெரியாழ்வார் பாடக்கூடிய அழகான தாலாட்டு, மாணிக்கங்கட்டி வைரமிடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ணச் சிறு தொட்டில் பேணி உனக்கு பிரமன் விடு தந்தான் மாணி குரளனே தாலேலோ வையமளந்தானே தாலேலோ. அந்த வையமளந்தானே பின்னாடி திரிவிக்கிரமனாய் வரவேண்டிய பகவானே, இன்று என் கண் முன்னே வாமனனாக இருக்கின்றாயே, உனக்கு ஆணி பொன் ஆலான வண்ண சிறு தொட்டில், அழகான பொன்னில் வேய்ந்த அழகான தொட்டிலை பிரமன் உனக்கு கொடுத்தம்சாரே, பிரம்மா உனக்கு கொடுத்தம்சாரே. எந்தம் பிரானார் எழில் திருமார்வர்க்கு சந்தம் அழகிய தாமரை தாளர்க்கு இந்திரன் தானும் எழிலொடு கிங்கிணி தந்துவனாய் நின்றான் தாலேலோ தாமரை கண்ணனே தாலேலோ. இந்திரன் ஒரு கிஃப்ட் கொடுத்து அனுப்புறார். சிவன் சொல்றார், உடையார் கணமணியோடு ஒன் மாதுளம் பூ இடைவிரவி கோத்த எழில் தெழுகினோடு விட ஏறு காபாலி ஈசன் விடு தந்தான் உடையாய் அழேல் அழேல் தாலேலோ உலகமளந்தானே தாலேலோ. விடையேறு காபாலி ஈசன் விடு தந்தான். காபாலியாய் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஈசன் விடு தந்தான். அந்த சிவபெருமான் உனக்கு அழகான ஒரு ஒட்டியானம் கொடுத்து அமிச்சாரே அப்படின்னு அந்த தாலாட்டுல இருக்கு. அந்த இடத்துல சொல்லும் போது சிவனை வர்ணிக்கிற இடத்துல எல்லாம் விடை ஏறு, அந்த ரிஷபத்தின் மீது பவனி வரக்கூடிய காபாலி சிவபெருமான். அப்போ சிவபெருமான் எப்படி பெருமாளுக்கு கருடன்கிறவர் ஒரு இன்சிக்னியா மாதிரி மாறிவிடுறாரோ, சிவபெருமானுக்கு ரிஷபம். ரிஷபம் என்பதுதான் காளை, புல். இப்ப இருக்கக்கூடிய ஸ்டாக் மார்க்கெட் நிலைமையில எங்கெங்க யுத்தம் போடுறானே தெரியல. போடாதவா கூட போட ஆரம்பிச்சிருவா போல இருக்கு. அவ ரெண்டு பேர் போட்டுட்டு இருக்கா, நம்மளும் போடலாங்கிற அளவுக்கு எல்லாரும் போட்டுட்டு இருப்பா போல இருக்கு. அப்போ ஒரு இன்ஸ்டெபிலிட்டி இருக்கு இல்லையா? அதனால தான் இந்த ஆறாவது ரகசியத்துக்கு அடியேன் வச்ச பெயர் ஸ்டே புல்லிஷ். பேரிஷா இருந்தா கீழே போயிடும், ஜாம்பவான் ஆயிடும். இது புல்லிஷாவே இருக்கட்டும். அப்படின்னா சிவபெருமான் எங்கெங்கெல்லாம் ராமாயணத்துல வரார், அவரை நாம் எப்படி அணுக வேண்டும், அவருக்கு சாஸ்திரம் சொல்லியிருக்கக்கூடிய முக்கியத்துவம் என்ன, இதுதான் ஆறாவது ரகசியம். இந்த இடத்தை சொல்லும் போது ஒரு கட்டம் ஸ்ரீமத் ராமாயணத்துல தொட்ட இடங்கள்ல எல்லாம் யாகம் வரும். முதல் இடத்துல சொல்றார், பிராச்சீம் ஹோத்ரே ததௌ ராஜா திசம் ஸ்வகுலவர்தனஹ அர்த்தியர்வே பிரதீச்சீம் தூ பிரம்மணே தக்ஷிணாம் திசம் உத்காத்ரே ச ததோதீச்சீம் தக்ஷிணைஷா விநிர்மித அஸ்வமேதே மகாயஜ்ஞே ஸ்வயம்புவஹிதே புர.
தசரத சக்கரவர்த்தி அவருக்கு ஒரு துக்கம், ஐயோ நமக்கு குழந்தைகள் இருக்க வேண்டுமே. ஏன் சுவாமி அவருக்கு குழந்தை இல்லையான்னு கேட்டா இது ஒரு சூக்ஷ்மமான விஷயம் சொல்றேன். வால்மீகி ராமாயணத்துல தெளிவா அவருக்கு முன்னாடி ஒரு பெண் இருந்ததா சொல்லல. ஆனா ஏனைய புராணங்களை வச்சு பார்த்தா கௌசல்யாவுக்கும் தசரதருக்கும் ஒரு பெண் இருந்திருக்க வேண்டும். அவளுக்கு சாந்தா அப்படின்னு பேர். அந்த சிறு வயதிலேயே இவாளுக்கு ஒரு குழந்தை பிறந்துருத்து. பக்கத்துல அங்கதேசத்தை ஆண்டு வந்த ராஜாவுக்கு ரோமபாதன்னு பேரு. அந்த ரோமபாதன் வா ரொம்ப வயோதிகனாகின பிறகும் அவருக்கு குழந்தை இல்லை. அப்பா உனக்கு தான் இளமை, உனக்கு ஒரு பொண்ணு இருக்கா, அந்த பொண்ணை நான் தத்து எடுத்துக்கிறேனேங்கிறதுக்காக ரோமபாதன் சாந்தாவை தத்தெடுத்துட்டார். அது என்னவோ கொடுத்த வேலையோ என்னவோ, அப்புறம் குழந்தைகளே பிறக்கவில்லைன்னு தசரத சக்கரவர்த்திக்கு இருக்கு. அப்போதுதான் அவர் மந்திரிகளோடு ஆலோசனை செய்து க்ஷேத்திரம் க்ஷேத்திரமா போய் கடைசியில எல்லாரும் சொல்றது நீ அஸ்வமேதம் செய்தே செய்ய வேண்டும். ஒரு ராஜா செய்த எத்தனையோ பாவங்களுக்கு பிராயஷ்சித்தம் அஸ்வமேதம். அஸ்வமேதத்தின் முடிவில், ஏன்னா அவர் சுக்ல யஜுர்வேதி, ஞாபகம் வச்சுக்கோங்க, அது என்னவோ ஆச்சரியம், ராமரும் சரி கிருஷ்ணரும் சரி ரெண்டு பேருமே சுக்ல யஜுர்வேதி. பெரும்பாலும் இங்க எத்தனை பேர் கிருஷ்ண யஜுர்வேதி? சுவாமி ஏதாவது அதுக்கு மேல ஏதாவது கேள்வி கேட்டேன்னா நாங்க கையை தூக்க மாட்டோம், அதனாலதான் யோசிச்சு கையை தூக்குறோம். ஏன்னா இப்ப மாமா தூக்கிட்டான்னா மாமியை கை தூக்க வேண்டியதுதான், ரெண்டு பேருமே கிருஷ்ண யஜுர்வேதியா தான் இருப்பா. நான் நிறைய தெற்கு தீயாள் பார்த்தேன்னா நிறைய கிருஷ்ண யஜுர்வேதிகள், ரிக்வேதம் கொஞ்சம் இருப்பேள், சாமவேதம் இருப்பேள். ஆனா ராமரும் சரி கிருஷ்ணரும் சரி ரிக்வேதமும் அல்ல, சாமவேதமும் அல்ல, கிருஷ்ண யஜுர்வேதமும் அல்ல, சுக்ல யஜுர்வேதம். சுக்ல யஜுர்வேதத்தை தழுவி அஸ்வமேத மகாயஜத்தை பண்ணிவிட்டு அதர்வண வேதத்துக்கு அனுகுணமாய் தாங்கள் வந்து புத்திரகாமேஷ்டி பண்ணார். அப்போ யஜ்யம் செய்ய வேண்டும் என்கின்ற அபிலாஷை. அப்ப இவரை பார்த்து கேட்டார், சுமந்திரனை பார்த்துட்டு, இந்த அஸ்வமேதம் யாரெல்லாம் பண்ணிருக்கா? அப்போ ஒரு வார்த்தை வருது, அஸ்வமேதே மகாயஜ்ஞே ஸ்வயம்புவஹிதே புர. ஒரு காலகட்டத்துல பிரம்மாவே பண்ணிருக்காருன்னு வருது. அந்த பிரம்மாவே, ஈவன் பிரம்மா, பிரம்மா டூ, அந்த பிரம்மா செய்த அஸ்வமேத வேள்விதான் காஞ்சிபுரத்தில் சின்ன மலையாய் ஹஸ்திகிரி வேழமலைன்னு சொல்லக்கூடிய அந்த மலையின் உச்சியில பிரம்மா அஸ்வமேதம் பண்ணி அந்த அஸ்வமேத பூர்ணாகுதி ஆனோன்னு பகவான் வரதராஜராக தோன்றினார் அப்படிங்கிறது சரித்திரம். அதனால தெற்க பத்தி மேலோட்டமா பிரஸ்தாவம், அஸ்வமேதே மகாயக்ஞே ஸ்வயம்புவ ஹிதே புரா. அந்த யஜ்யம் பண்ணணும்னு நினைச்சார், யஜ்யம் செய்தார். யஜ்ஞத்தின் பலனாக பாயசம் கிட்டிற்று. அது ஐம்பது சதவீதம் கௌசல்யாவுக்கு, இருபத்தி அஞ்சு சுமித்ராவுக்கு, பன்னெண்டு புள்ளி அஞ்சு கைகேயிக்கு. அவாவாளுக்கு எந்தெந்த மாதிரி டயட் வச்சுட்டு இருக்காளோ.
இல்ல எல்லாரும் இப்ப வந்து சில பேர் வந்து வந்து வெறும் பருப்பா சாப்பிடுவா, புரோட்டீன் நிறைய கிடைக்கணும்னு. அது இப்போ வந்து வே புரோட்டீன் அதெல்லாம் வச்சு கை கை காலெல்லாம் நல்லா வளர்க்கணும்னு அது ஒரு பக்கம் போகுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடு ஒண்ணு சாப்பிடும், கீன்வான்னு பேர். அந்த கீன்வாவை சாப்பிடணும்னா அது ஒரு கோஷ்டியினர். அரிசி வெள்ளையா இருக்கப்படாது, அதுவே பிரவுன் ரைஸ் ஆகி பிளாக் ரைஸ் ஆகி எல்லோ ரைஸ் ஆகி அது என்னெல்லாம் ரைஸ் இருக்குமோ. சில பேர் வந்து கீட்டோ டயட்ல வெறும் பன்னீரா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அது சில பேர் வந்து ஃபேட் சாப்பிட்டா எங்க டாக்டர் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காருன்னு அது சாப்பிட்றா. கை கை அந்த மாதிரி இப்பெல்லாம் கல்யாணத்துக்கே போனேன்னா அவ என்னெல்லாம் பரிமாற போறோம்னு பக்கத்துல எழுதி வச்சுடுறா. அது இன்னும் சில கல்யாணங்கள்ல பக்கத்துல அது எவ்வளவு கேலரிஸ்ன்னு வேற எழுதி வச்சுடுறா. இது வந்து இவ்வளவு கேலரிஸ், அந்த கேலரிஸ் நம்ம சாப்பிடுவோமோ மாட்டோம். அந்த மாதிரி இந்த கை கை வந்து ரொம்ப strict on diet. She said தோடா தீஜி அப்படின்னா பன்னெண்டு புள்ளி அஞ்சு கொடுத்தாச்சு. இது நான் நிறைய உபன்யாசங்கள்ல சொல்லியிருக்கேன். ரொம்ப சுவாரஸ்யமான இடம் ராமாயணம்ங்கிறது. அது தொற்றனைத்து ஊரும் மலர்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊரும் அறிவுனர் வள்ளுவர். தோண்ட தோண்ட கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ராமாயணம். என்னன்னா கௌசல்யாக்கு கொடுத்தாச்சு, சுமித்ராக்கு கொடுத்தாச்சு, கைகேய்க்கு கொடுத்தாச்சு. இப்ப கொஞ்சம் பாக்கி இருக்கு, பன்னெண்டு புள்ளி அஞ்சு பாக்கி இருக்கு. இது யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஆனா தசரதர் யோசிக்கிறார், படிச்சவரோன்னு யோசிக்கிறார், யாருக்கு கொடுக்கறது அப்படின்னுட்டு. இதுல ஒரு சூக்ஷ்மம். சுமித்ராக்கு மறுபடியும் கொடுத்தார். ஏன் அப்படின்னா கௌசல்யாக்கு கொடுத்த பாயசம் இருக்கு பாருங்க, ஐம்பது சதவீதம், அது ரொம்ப நன்னா இருக்கு, அம்பலப்புழை பாயசம் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அவ சாப்பிட்டுட்டா. டக்குன்னு கொடுத்த உடனே சாப்பிட்டுட்டா. சுமித்ராக்கு அடுத்ததா கொடுத்தார், அவ சாப்பிடல. கைகேய்க்கு கொடுத்தார், அவ சாப்பிட்டுட்டா. அப்புறம் சுமித்ரா சாப்பிட்டா. வாஸ்தவமா என்ன, கௌசல்யா சாப்பிட்டோன்னு சுமித்ரா சாப்பிட்டு இருக்கணும், அவ சாப்பிடல. கைகேயி சாப்பிட்டோன்னு தான் அவ சாப்பிட்டா. ஏன்னு யோசிச்சார், சுமித்ராக்கு எண்ணமாம், ஒருவேளை நம்ம பாயசம் சாப்பிட்ட அதே வரிசையில் குழந்தைகள் பிறந்தால் கௌசல்யாக்கு ஒரு பிள்ளை பிறப்பார், அடுத்தது நான் பாயசம் சாப்பிட்டுட்டேன்னா எனக்கு ஒரு பிள்ளை பிறப்பார், அப்ப கௌசல்யா பிள்ளைக்கு அவர் கைங்கரியம் பண்ண முடியும். நான் சாப்பிட்டதுக்கு அப்புறம் கைகேயி சாப்பிட்ட ஒரு பிள்ளை பிறந்தால் என் பிள்ளை மூத்தவனானபடியால் அவள் பிள்ளைக்கு கைங்கரியம் செய்ய முடியாது, அவளும் புஜிக்கட்டும், அதற்கு பிறகு நான் புஜித்து ஒருவேளை என் பிள்ளை அடுத்தவனாக பிறந்தால் இரண்டு தாய்க்கும் பிறந்த பிள்ளைகளுக்கு கைங்கரியம் செய்ய முடியுமேன்னு யோசிச்சா. இத பார்த்த தசரதர் அவ்வளவு புரிஞ்சிருக்கு பாடி லாங்குவேஜ்ல. அதனாலதான் தசரதர் என்ன பண்ணாராம், விஞ்சிய இந்த பன்னெண்டு புள்ளி அஞ்சும் சுமித்ராவுக்குத்தான் போக வேண்டும்னு அனுச்சிந்திய சுமித்ராயை புனரேவ மகாமதிகின்னு ராமாயண வாக்கியம். அப்படின்னா யஜ்யம் செய்தார்கள், யஜ்ஞத்தின் பலனாக பாயசம், பாயசத்தின் பலனாக குழந்தைகள் பிறந்தார்கள். அடுத்து அப்படின்னா யஜ்ஞத்தின் அனுகுணமா பிறந்ததுனால ராமனுக்கே பிற்காலத்துல பேரு யஜ்ஞராமன்னு பேரு. நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், சீதாராமன், சாகேதராமன், ஜானகி ராமன், சிவராமன். இதுல ஒண்ணு யஜ்ஞராமன். யஜ்ஞத்தின் அனுகுணமா ராமர் பிறந்ததுனால யஜ்ஞராமன். இந்த ராமர் யஜ்ஞத்தின் பலனா பிறந்திருக்கார். யஜ்ஞம் மூலமா தான் இவருக்கு கல்யாணமே நடக்க போறது. அதாவது காட்டுக்கு கூட்டுன்னு போயாச்சு, ஜனகர் கூட்டிருக்கார்.
அப்படி கூட்டிருக்காருன்னு சொன்ன உடனே யஜ்ஞம் பண்ணியிருக்கார் அந்த வில்லை வச்சுண்டு. அங்க போகலாம் முடிக்கிறதுக்குள்ள யஜ்ஞம் ஆயிடுறது. அப்போதுதான் அந்த வில்லை எடுத்தார். அந்த வில் யாருடைய வில்? சிவபெருமானுடைய வில். யஜ்ஞத்தின் பலனாக பிறந்த ராமர் யஜ்ஞம் நடக்கக்கூடிய ஜனகனுடைய யஜ்ஞவாட்டிகைக்கு சென்று சிவபெருமானுடைய தனுசை எடுத்து முறித்தார். சிவன்னு சொன்னா சிவபெருமானுக்கு சிவம்னா மங்களத்துவம்னு அர்த்தம். உடனே சீதையோடு கல்யாணம் ஆச்சு. அப்போ சிவங்கிற சப்தம் மங்களத்துவம். அதன் அனுகுணமாகத்தான் பெருமாளுக்கும் பிராட்டிக்கும் திருமணம் ஏற்பட்டது.